Welcome to spice mix samayal. இன்றைக்கி வந்து அரிசி மாவை வச்சு எள்ளடை செஞ்சுருக்கேன். வெறும் அரிசி மாவு மட்டும் தான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு தேவையானது பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு கூண்டு ஃபுல்லாக உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் வந்து சீரகம். இது மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நான் தண்ணி ஊற்றாம தான் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தேன். அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு தான் இது. இப்போ இப்போ அரைச்சிட்டு வந்த அந்த பச்சை மிளகா அந்த காரத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு பார்த்திங்கன்னா அந்த ஸ்பூனால் நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடலப்பயிர் பார்த்திங்கன்னா என் கையால் ஒரு பிடி கடலப்பயிரை எடுத்து நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அது தண்ணியை வடிச்சிட்டு அதுதான் சேர்த்துருக்கேன். இந்த குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய். உங்களுக்கு பட்டர் வேணுனாலும் பட்டர் சேர்த்துக்கோங்க. இல்லை எண்ணெய் இன்னும் கொஞ்சம் வேணுனாலும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மஞ்சள் கடுகு எண்ணெய் தான் நான் வச்சு செய்ய போகிறேன். அந்த எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லா சூடான தண்ணி ஊற்றி தான் இந்த மாவை பிசையணும். அப்போ தான் நல்லா தட்டுறதுக்கு வரும். கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை என்கிட்ட காஞ்சது தான் இருந்துச்சு, அதை தான் சேர்த்துருக்கேன் நான். நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த பதத்தில் தான் இருக்கணும், சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நல்லா தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நல்லாவும் வரும். இப்போ பார்த்திங்களா, தட்டி பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். தட்டை வரலன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான சைஸில் இது மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து இதே மாதிரி தட்டி தான் போட போகிறேன். இது மாதிரி ஃப்ளாட்டான டப்பா எதாவது இருந்ததுன்னா அந்த டப்பாவில் இது மாதிரி கவர் சுற்றிட்டு அந்த கவரில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இப்போ இந்த உருண்டை மேலே இது மாதிரி வச்சு இது மாதிரி அழுத்தி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை பூரி ப்ரெஸ் பண்ணுற மிஷின் இருந்தால் அந்த பூரி ப்ரெ ப்ரெஸ் பண்ணுற மிஷினில் வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கூட எடுத்து துணியில் போட்டு ஆறட்டோன்னு அதுக்கப்புறம் நம்ம எல்லடையாக போட்டு எடுத்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான், எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். தட்டி இதை மாதிரி காட்டன் கிளாத்து இல்லை ஷாலு இதில் மாதிரி அதில் வந்து போட்டு நல்லா ஆறட்டோன்னு அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்ற மாதிரி இருக்கும், நாள் கணக்கு வச்சுருக்க முடியாது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்த பேட்சு இதையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. எண்ணெயில் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.